நண்பர்களே, முடக்கு ராசி என்றால் என்ன என்பதை குறித்து இன்று காண இருக்கின்றோம். அந்த வகையில் எந்த லக்னத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு சூரியன் நின்ற நட்சத்திரத்தில் இருந்து ஒரு குறிப்பிட்ட ராசியானது முடக்குஸ்தானமாக வருகின்றது. அந்த வகையில் லக்னத்திற்கு பனிரெண்டாம் இடமாகிய அயன சயன போகஸ்தானம் என்று சொல்லப்படும் பனிரெண்டாம் இடம் முடக்காக இருந்தால் என்ன பலன் பாதிப்பு என்பதை பற்றி இந்த இடத்தில் காண இருக்கின்றோம். பனிரெண்டாம் இடம் என்பது லக்னத்திற்கு ஒரு மனிதன் நிம்மதியாக உறக்கத்தை குறிக்கக்கூடிய இடமாக இருக்கின்றது. இந்த இடம் முடக்காக இருப்பவர்களுக்கு குறிப்பிட்ட நேரத்தில் உணவு உண்பது, நல்லபடியாக உறக்கம் பெறுவது ஆகியவைகளில் தடைகள் ஏற்படும். மேலும் இந்த பன்னிரெண்டாம் இடம் என்பது சேமிப்பை குறிக்கக்கூடிய இடமாக இருக்கின்றது. ஆகவே அவர்களுக்கு சேமிப்பில் தடைகள் ஏற்படும். மேலும் இந்த பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லப்படுவது தாய் வழிபாட்டனையும் தந்தை வழிபாட்டையும் குறிப்பதாக இருப்பதால் இந்த இடம் முடக்காக இருப்பவர்களுக்கு தாய் வழிபாட்டன் தந்தை வழிபாட்டியினால் கிடைக்கக்கூடிய ஆதாயங்களில் தடை ஏற்படும் என்பதை இது குறிப்பிடுகிறது.